நம்ம வீட்டிலலாம் காஃபி மக் இருக்கும். அதிகபட்சம் காஃபி மக் என்ன விலைக்கு விற்கும்? நான் வந்து ஒரு 200 250 ரூபா வரைக்கும் காஃபி மக் விற்பனை ஆகிறத பார்த்துருக்கேன். அன்றைக்கி ஆன்லைனில் ஏதோ சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு காஃபி மக் வந்தது. அதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9000 ரூபா. பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. 9000 ரூபாய்க்கு அப்படி என்னத்தை விற்கிறாரு அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா சாதாரண காஃபி மக் தான். ஆனால் ஒரு சின்ன வேல்யூ அடிஷன் பண்ணியிருக்காரு. அதை தான் அவர் 9000 ரூபாய்க்கு விற்கிறார். இவ்வளோ ரூபாய்க்கு விற்றா யார் வாங்குவா அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டி வரும்ல. அதை கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது மாதம் மாதம் 1000 பீஸ்க்கு மேலே விற்பனை ஆகிட்டு இருக்குது. அது எனக்கு இன்னும் பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. சரி, அப்போ நமக்கு வியாபார புத்தி உடனே நமக்கு ஒரு கால்குலேஷன் போட தோணும். இவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறாரே, இவருக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே காஃபி மக்கை அதே மாதிரியான செட்டப்பு எங்கே வேர்ல்டில் கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சர்ச் பண்ணும்போது சைனா தான் வந்தது. சைனாவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காஃபி மக்கோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 650 700 ரூபா ரேஞ்சுக்கு அது வந்து கிடைக்குது. ஒரு 700 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி அதை 9000 ரூபாய்க்கு விற்றாரு அப்படின்னா அந்த கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய லாபம் இருக்கும். ஜஸ்ட் அதை தான் இதில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இந்த மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணி அடித்தோம் அப்படின்னா நாமளும் இதே மாதிரி பல பொருட்களை Amazon.comல விற்பனை பண்ண வாய்ப்பு இருக்குது. ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து 5 நாட்கள் ஆன்லைன் மூலியமாக இ-காமர்ஸ் ஏற்றுமதியை பற்றி ஒரு முழுமையான வகுப்பு இருக்குது. இந்த மாதிரி பல அமேசான் தளங்களில், பல நாடுகளில் இருக்கக்கூடிய அமேசான் தளங்களில் எப்படி நாம் ஒரு சரியான பொருளை சோர்ஸ் பண்ணி அதிக லாபத்துக்கு விற்பனை பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் அந்த கோர்ஸ் இருக்கும். ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், இல்லை அதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு eCommerce export அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைப்பாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் என்ரோல் ஆகிக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது அந்த காஃபி மக், நெக்ஸ்ட் மக் அப்படின்ற ஒரு பிராண்டு. இது வந்து temperature controlled self heating coffee mug, 14 ounce. இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் பாருங்கள், $99.95. போன மாதம் சேல்ஸ் வந்து 1000க்கு மேலே விற்பனை ஆகிருக்கு. இதே காஃபி மக் வந்து சைனாவில் 8 வருஷமாக ஒரு சப்ளையர் வந்து பண்ணிகிட்ருக்கிறார். வெறும் 99 ரூபாயிலேருந்து 650 ரூபாய் வரைக்கும் அவரோட ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காரு. So minimum order quantity 300 piece. 300 piece வாங்கினீங்கன்னா 650 ரூபா, அதுதான் ப்ரைஸ். ஸோ 650 ரூபாய்க்கு வாங்கி சைனாவிலேருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு போய் அமேசானில் ஸ்டாக் வச்சு ஒரு பிராண்டு போட்டு, பிராண்டு வந்து போட்டுக்கலாமே, அதுக்கு பெருசாக செலவாகாது. அப்போது ஒரு பிராண்டையும் போட்டு விற்பனை பண்ணாங்க அப்படின்னா பெரிய அளவில் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இதைத்தான் அந்த கம்பெனி பண்ணிகிட்டு இருக்குது.
300 பீஸ் வந்து போட்டிருக்கிறாரு. ஆனால் பாருங்கள், இந்த கம்பெனிக்கு வந்து மாதம் 1000 பீஸ் வந்து விற்பனை ஆகுது. அதனால் 300 பீஸ் வாங்குறது ஒரு பிரச்சனையே இல்லை. அவங்க 1000 2000 கூட வாங்கலாம். ஏன்னா 2 மாதத்தில் தீரப்போகுது. ஸோ இந்த மாதிரி சரியான பொருளை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய லாபம் இருக்கும். இந்த மாதிரி லாபம்லாம் வந்து நமக்கு இந்த மாதிரி இ-காமர்ஸ் ஏற்றுமதியில் மட்டும்தான் கிடைக்கும். உள்ளூரில் காம்படிஷன் ஜாஸ்தி. ஸோ நம்ம எந்த பொருளையும் 10% 15%க்கு மேலே லாபம் வச்சு விற்கவே முடியாது. ஆனால் சர்வசாதாரணமாக 100% 200%க்கு மேலே ஒரு பொருளை விற்கணும் அப்படின்னா அதுக்கு சரியான இடம் வந்து Amazon.com மாதிரியான, eBay மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் தான். அதாவது இந்தியாவில் இருந்துக்கிட்டு இந்தியாவில் குறைஞ்ச விலையில் பொருளை சோர்ஸ் பண்ணணும், இல்லை சைனாலேருந்து சோர்ஸ் பண்ணணும். சோர்ஸ் பண்ணி அதை அதிக பண மதிப்பு உள்ள நாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்கா மாதிரி, கனடா மாதிரி, ஆஸ்திரேலியா மாதிரி, ஜப்பான் மாதிரி நாடுகளுக்கு இங்கே இருந்துகிட்டே விற்பனை பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் வந்து நாம் இந்த மாதிரி 100%, 200%, 300%ன்னு லாபம் சம்பாதிக்க முடியும். அதுக்கு இந்த காஃபி மக் வந்து சரியான உதாரணம். மக்கள் ஏன் இதை போய் ஓடி ஓடி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுது. ஒரு சின்ன இன்னோவேஷன் தான். நம்ம காஃபி குடித்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ஆற ஆரம்பிச்சிடும், சூடு குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த காஃபி மக்கில் அந்த பர்டிகுலர் டெம்பரேச்சர் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும் கடைசி சிப் வரைக்கும். இதுதான் ஒரு சின்ன ஒரு வேல்யூ அடிஷன். அது எவ்வளோ பெரிய லாபத்தை அந்த கம்பெனி கொடுத்துருக்கு பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நபரோட உரிமை அப்படின்றது கிடையாது. அதாவது ஒரு காப்பிரைட் மாதிரி கிடையாது. இதை யார் வேணாலும் ஓப்பன் சோர்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நிறைய சைனீஸ் கம்பெனி வந்து நல்ல நல்ல coffee mug, self heating coffee மக்லாம் வந்து தயாரிக்கிறாங்க. அதில் இந்த 8 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெரிஃபைடு சப்ளையர் இவர் வந்து இத்தனை வருஷமாக பண்ணும்போதே வந்து நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ இத்தனை வருஷமாக பிஸ்னஸில் இருக்கார், ஸோ வெரிஃபைடு சப்ளையரும் கூட, ஸோ இவர்கிட்ட இருந்து சோர்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ப்ரைஸ் வந்து ஒரு 650 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ரீசனபிளான ப்ரைஸ் தான் கம்பேர் டு அமேசானோட செல்லிங் ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது நல்ல லாபம் இருக்குது. ஸோ இது எல்லாம் கால்குலேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொருளை கண்டுபிடிச்சி நாம் இறங்கணும் அப்படின்னா நாம் பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது.